அதிமுக விஜய் கூட்டணி சேர்ந்தால் சுமார் 10 கட்சிகளை தமிழகத்திலிருந்து நகர்த்திவிடலாம். திமுக மட்டுமே தாக்குப்பிடிக்கும். சின்ன சின்ன கட்சிகள், ஜாதி கட்சிகள் அகற்றப்பட்டால்தான் தமிழக அரசியலுக்கு விமோசனம். 2029இலும் அதிமுக விஜய் கூட்டணி வெற்றி பெற்றால் அதிமுக, திமுக, தவெக தவிர வேறு கட்சிகளே 2031இல் இருக்காது. தமிழக அரசியலே சுத்தமாகிவிடும். தமிழக அரசியல் களம் 2026 சட்டமன்ற தேர்தலை நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் இணைந்து கூட்டணி அமைத்தால் என்னென்ன அரசியல் விளைவுகள் ஏற்படும் என்பது குறித்து ஆழமான விவாதம் தற்போது எழுந்துள்ளது. இந்த கூட்டணி உருவானால் அது ஒரு வலிமையான சக்தியாக மாறி தமிழ்நாட்டில் உள்ள சுமார் 10 சிறிய கட்சிகள் மற்றும் பிராந்திய ஜாதி கட்சிகளின் அரசியல் இருப்பை ஒட்டுமொத்தமாக அப்புறப்படுத்திவிடும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த கூட்டணிக்கு எதிராக திமுக மட்டுமே பெரிய அளவில் தாக்குப்பிடிக்கும் சக்தி கொண்ட கட்சியாக விளங்கும். தமிழகத்தில் செயல்பட்டு வரும் சில லெட்டர்பேடு அரசியல் கட்சிகள் மற்றும் சிறு சாதி கட்சிகள், செல்வாக்கு கட்சிகள் என பலவும் தங்களின் பிழைப்பிற்கு கூட்டணி பேர சக்தியை மட்டுமே நம்பியுள்ளன. இவர்களின் வாக்கு வங்கி பிரதான திராவிட கட்சிகளின் மொத்த வாக்கு வங்கியில் ஒரு சிறிய சதவீதத்தையே பெற்றுள்ளன. அதிமுக விஜயுடன் கூட்டணி அமைக்கும் பட்சத்தில் இந்த கூட்டணியால் திரட்டப்படும் வாக்குகளின் பலத்தால் சிறிய கட்சிகள் பெரும் வாக்குகள் சதவீதத்தில் முற்றிலும் இழந்து அவை எந்த கூட்டணிக்கும் தேவையற்ற கட்சிகளாக மாறி காலப்போக்கில் தமிழக அரசியல் விட்டே அகன்றுவிடும். அதிமுக விஜய் கூட்டணி வெற்றி பெற்றால் அதன் மிகப்பெரிய சாதகமான விளைவு தமிழக அரசியலில் சுத்திகரிக்கப்படும் என்பது பலரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. தமிழக அரசியலின் சாபக்கேடாக பார்க்கப்படும் சிறு சிறு கட்சிகளின் பிரித்தாளும் அரசியல், ஜாதி கட்சிகளின் அழுத்த அரசியல் போன்றவை ஒழிக்கப்பட்டால் தான் தமிழக அரசியலுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கும் என்று நடுநிலையாளர்கள் நம்புகிறார்கள். இந்த சிறிய கட்சிகள் தங்கள் குறுகிய நலனுக்காக கூட்டணிகளை மாற்றுவது, நிபந்தனைகளை விதிப்பது, பிரதான கட்சிகளுக்கு அரசியல் நெருக்கடிகள் கொடுப்பது போன்ற செயல்களில் ஈடுபடுவதால் உறுதியான மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் தேக்கம் ஏற்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. அதிமுக தவெக மாபெரும் கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் அதன் அடுத்த இலக்காக 2029 நாடாளுமன்ற தேர்தலிலும் அமையும். 2029ஆம் ஆண்டிலும் இதே கூட்டணி வெற்றியை தக்க வைத்துக் கொண்டால் அதன் பிறகு தமிழ்நாட்டில் அரசியல் அதிமுக, திமுக மற்றும் தவெக ஆகிய 3 கட்சிகளை தவிர வேறு எந்த கட்சிகளுக்கும் பெரிய அளவில் எதிர்காலம் இருக்காது என்ற நிலை உருவாகும். இந்த 3 பெரிய கட்சிகளை மையப்படுத்திய அரசியல் துருவங்கள் மட்டுமே மிஞ்சும். இதன் மூலம் தமிழகத்தில் தேர்தல் முடிவுகள் குழப்பமின்றி தெளிவான ஒரு திசையை நோக்கி நகரும். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக மற்றும் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய இரண்டுமே மாற்றாக பார்க்கப்படும் நிலையில் இவர்களது கூட்டணி திமுகவுக்கு ஒரு மாபெரும் சவாலாக அமையும். விஜயின் ரசிகர் படை, இபிஎஸ்ஸின் வலிமையான அடிமட்ட அமைப்பு மற்றும் பாரம்பரிய வாக்கு வங்கி ஆகியவை இணைந்து செயல்படும் பொழுது அது திமுகவின் பலமான கட்டமைப்பை கூட ஆட்டம் காண செய்யும். எனவே இந்த கூட்டணி அமைந்தால் திமுகவை தவிர்த்து பிற சிறிய கட்சிகள் தங்கள் அரசியல் இருத்தலுக்காக போராட வேண்டிய சூழல் உருவாகும். முடிவாக அதிமுகவும் விஜயும் கைகோர்ப்பது என்பது வெறும் அரசியல் கூட்டணிக்கு மட்டுமல்ல, அது தமிழக அரசியல் களத்தில் ஒரு வரலாற்று திருப்பு முனையாக அமையும். இது சிறிய கட்சிகளின் செல்வாக்கை நிரந்தரமாக ஒழித்து தமிழ்நாட்டு அரசியலை சுத்திகரித்து அதிமுக, திமுக, தவெக ஆகிய 3 முக்கிய சக்திகள் மட்டுமே நீடிக்கும் ஒரு 3 முனை போட்டியாக உருவாக்கும். இந்த சுத்திகரிப்பு நீண்டகால அடிப்படையில் தமிழகத்தின் அரசியல் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் என்றும் வளர்ச்சி சார்ந்த அரசியல் முன்னெடுக்கப்படும் என்றும் பல அரசியல் நோக்கர்கள் உறுதியாக நம்புகிறார்கள்.